விஞ்ஞானத்தை வளர்க்க போறண்டி, மேனாட்டார விருந்து கலந்து காட்ட போறண்டி.
வணக்கம் அன்பர்களே. THAGAVAL SALARAM வழங்கும் அறிவியல் உண்மைகள் sientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
வானம் எனக்கொரு போதி மரம், நாளும் எனக்கது சேதி தரும்.
சூரிய காற்றின் தாக்கம் பூமி பாதுகாப்பாக இருக்கின்றதா? நாம் ஒவ்வொரு நாளும் அனுபவிக்கும் வெப்பமும் ஒளியும் சூரியனிடமிருந்து வருகின்றது. ஆனால் சூரியன் இன்னும் பல திசைகளிலும் ஆற்றல்களை வெளியிட்டு கொண்டே இருக்கின்றது. அதில் ஒன்றுதான் சூரிய காற்று, solar wind. இது மின்னூட்டம் அடைந்து நுண்ணகங்கள் மற்றும் பிளாஸ்மா போன்றவற்றால் ஆன ஒரு ஆற்றல் ஆகும். இந்த சூரிய காற்று பூமியின் சூழலையும் மனிதர்களின் தொழில்நுட்பங்களையும் பாதிக்கக்கூடும். அது எப்படி என்பதை பார்ப்போம். சூரிய காற்று என்பது என்ன? சூரியன் தனது மேல்மட்டத்தில் நிகழும் வெப்ப வெடிப்புகள் மற்றும் காந்த களங்களால் மிக வேகமாக பாயும் பிளாஸ்மா காற்றை வெளியிடுகின்றது. இதில் இயக்க ஆற்றல், மின்னூட்டம், மெய்யியல் அலைகள் போன்றவை அடங்கி இருக்கின்றன. இந்த காற்று ஒருபோதும் சாதாரண காற்று போல அல்ல. இது புவி வளிமண்டலத்தையும் நம் செயற்கை கோள்களையும் தாக்கக்கூடிய சக்தியுடன் வருகின்றது. அடுத்து, பூமியின் காந்தப்புலம் பாதுகாப்பின் அடிப்படை என்ன? நாம் அதிக பாதிப்பில்லாமல் இருப்பதற்கு காரணம் பூமியின் காந்தப்புலம், மேக்னெட்டிக் ஃபீல்டு ஆகும். இது சூரிய காற்றை தடுத்து வைத்து அதனை மேக்னோட்டோஸ்பியர் என்ற பாதுகாப்பு சுவற்றின் மூலம் திசை திருப்பி விடுகின்றது. ஆனால் சில நேரங்களில் அதிக சக்தியுடன் வரும் சூரிய காற்று இந்த பாதுகாப்பு சுவரை உடைத்து விடுகின்றது. அடுத்து, சூரிய காற்றால் ஏற்படும் விளைவுகள் என்ன? பகலிரவு ஒளிக்கதிர்கள், அதாவது அரோரா, எலக்ட்ரான் மற்றும் புரோட்டான்கள் புவியின் வளிமண்டலத்தில் அடித்துச் சேர்ந்தால் வண்ணமயமான ஒளிப்படலங்கள் தோன்றும். இதுவே அரோரா. தொலைதூர தொடர்புக்கான தடைகள், செயற்கைக்கோள்கள், ரேடியோக்கள், GPS போன்ற சாதனங்களில் கோளாறுகள் ஏற்படலாம். மின்சார கட்டமைப்புகள் பாதிக்கப்படுதல். மிகவும் வலிமையான சூரிய காற்றுகள் மின்சார முறைகளை சீர்குலைக்கும் வகையில் தாக்கலாம். 1989இல் கனடாவில் ஒரு முழு மின்தடை இதனால் ஏற்பட்டது.
இந்த சூரிய காற்றை நாம் எப்படி எதிர்கொள்கின்றோம்? நாம் இப்போது ஸ்பேஸ் வெதர் மானிட்டரிங் சிஸ்டங்கள் மூலம் சூரிய காற்றை கணிக்கின்றோம். செயற்கைக்கோள்கள், விண்வெளி ஆய்வுகள் மற்றும் மாறுபடும் காந்த அலை பரிசோதனைகள் மூலம் பாதுகாப்பை மேம்படுத்தி வருகின்றோம். சூரிய காற்று என்பது அச்சம் தருவது அல்ல, அது ஒரு அதிசயம். ஆனால் அதற்கான விழிப்புணர்வும் நமக்கு தேவை. நிறைவாக, இயற்கையின் பெரும் ஆற்றலில் ஒன்றான சூரிய காற்று நாம் பயன்படுத்தும் தொழில்நுட்பங்களில் விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும். ஆனால் அறிவியலின் பாதுகாப்பு வலை அமைப்புகள் நமக்கு கவனத்துடன் வாழ வழிகாட்டுகின்றன. நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.